இளம் பேச்சாளர் தளபதி.
டைம் ஆகல, 8 மணி ஆனால் முடிச்சுடுவாங்க பார்க்குறாங்க. 7 தான் டைம். அதனால தான் ஓடிக்கிறாங்க, டைம் போட்டுறாங்க. வேறு கப்பால் முடிச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்கல்ல.
இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தில் அங்கே ஒரே ஒரு அம்மா மட்டும் தனியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அமருங்கள் அம்மா, இது திமுகவினுடைய பொதுக்கூட்டம் அல்ல, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத திமுகவினுடைய பொதுக்கூட்டம் அல்ல, இது கண்ணியமிக்க அண்ணா திமுகவினுடைய பொதுக்கூட்டம். அதனால் தயவு செய்து அமர்ந்துவிட்டு என்னுடைய பேச்சை கேளுங்கள். தளபதி என்று சொன்னவுடனே இங்கு பல பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும், இவன் சரியான மேடைக்குத்தான் வந்துள்ளானா, சரியான கூட்டத்திற்குத்தான் வந்துள்ளானா என்று. இப்போது கூறுகிறேன், நான் சரியான மேடைக்குத்தான் வந்துள்ளேன். திருட்டு கூட்டம் செல்லும் திமுக காரன் நான் அல்ல. எதுவுமே தெரியாமல் விசிலை மட்டுமே அடித்துக்கொண்டு தற்குறிகளாக சுற்றி கொண்டிருக்கும் தவெக காரனும் நான் அல்ல. மாற்றாக பேசியே கட்சியை வளர்த்து ஆட்சியை பிடித்த பேரறிஞரை படித்த மாணவன் நான். 1972 கணக்கு கேட்டதால் கட்சி தொடங்கி 1977 கருணாநிதியின் கணக்கை முடித்த புரட்சி தலைவரை படித்த மாணவன் நான். தன் வாழ்வே இந்த இயக்கத்திற்காகத்தான், தமிழக மக்களுக்காகத்தான் என தவ வாழ்வு வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவி அம்மாவை படித்த மாணவன் நான். கடைகோடி தொண்டனாக இருந்து இன்று தமிழக முதல்வராக உயர்ந்திருக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை படித்த மாணவன் நான். அதனால் தலை நிமிர்ந்து நெஞ்சு உயர்த்தி நரம்பு புடைக்க சொல்லுகிறேன், கேளுங்கள், நான் அண்ணா திமுக தொண்டன் என்று. அதனால் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். எப்போதும் அண்ணா திமுக என்ற பேரியக்கத்தை பார்த்தால் இது முதியோர் படை, இளைஞர்கள் இல்லாத கூட்டம் என்று சொல்லுவார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நான் இங்கு கூறுகிறேன், இந்த இளைஞனின் பேச்சை கேட்டுவிட்டு நீங்கள் முடிவு செய்யுங்கள், அண்ணா திமுக என்பது எப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்டுள்ள இயக்கம் என்று உங்களுக்கு புரியும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மற்றும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களை வணங்கி நேரமின்மையின் காரணமாக மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும், தொண்டர்களுக்கும், ஏசி என்று கர்ம வீரரை இழிவு செய்தோரை, ஓசி என்று தமிழ்நாடு மக்களை இழிவு செய்தோரை ஈஸியாக புறந்தள்ள கூடியிருக்கும் இந்த கூட்டத்திற்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை இனிதே தொடங்குகின்றேன். கவலைப்படாதீங்கன்னா 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். சிவப்பு சட்டை பாக்குறாரு, என்னடா இவன் வணக்கத்தையே இவ்வளவு நேரம் சொல்றானே, வணக்கத்தையே இவ்வளவு நேரம் சொல்றானே அப்படின்ட்டு. 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன்னா மிஞ்சி போனா 10 நிமிஷம்.
இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகமிருந்தொரு லாபமுண்டோ என்று பாடிச் சென்ற பாவேந்தர் பாரதிதாசன். இப்படி ஒரு இனத்திற்கு அடையாளம் மொழி, அதுபோலதான் தமிழினத்தினுடைய அடையாளம் தமிழ். வரலாற்றை உற்று நோக்கும் போது பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மீது தாக்குதல்கள் இந்தி என்ற அரக்கியினால் இந்தி திணிப்பு என்பதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது எல்லோற்றையும் நமது முன்னோர்கள் போராளிகள் புரட்சி செய்து தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்றால் உண்மையில் நாம் பெருமைப்பட வேண்டியவர்கள். இவர்கள் எல்லோரும் தன் தாய்க்காக உயிர் இருந்தார்களா என்று தெரியவில்லை, ஆனால் தாய்மொழிக்காக உயிர் ஈந்திருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு. நடராஜனோ தாளமுத்துவோ கீழப்பழவூர் சின்னசாமியோ கீரனூர் முத்துவும் அரங்கநாதனும் என எண்ணற்ற உயிர் நீகியவர்கள் கொண்டு வந்த உயிர் நீகியவர்களால் தமிழ் மொழி இன்றும் காக்கப்பட்டு 1967இல் அண்ணா அவர்களை அரியணையில் ஏற்றி இருக்கிறது என்றால் இவர்களினுடைய தியாகம் கொண்டாடப்பட வேண்டிய தியாகம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி 1967இல் ஆட்சிக்கட்டலில் அமர்த்திய இந்த இந்தி எதிர்ப்பு போர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தை ஆட்சிக்கட்டிலில் அமர்த்தியது. ஆனா இன்னைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கிட்ட இருக்கு? திருட்டு ஒரு குடும்பத்திடம் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது திருடர்கள் முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் கருணாநிதி முதல்வரானார், அதற்கடுத்து ஸ்டாலின் முதல்வரானார், அதற்கடுத்து உதயநிதி என்ற உதவாநிதி முதல்வராக போகிறார் என்று கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது. இன்பநிதியை அடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்களாம். இது கட்சியா? இல்லை இல்லை, கம்பெனி. ஏனென்றால் பேரறிஞர் தோற்றுவித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இதுவல்ல என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இதற்கு மாறாக அண்ணா திமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தில் தான் இங்கு கீழே அமர்ந்திருப்பவர்களும் நாளை மேடை ஏறலாம், மேடையில் இருப்பவர்களும் நாளை தலைமை கழகத்தில் அமரலாம், தலைமை கழகத்தில் இருப்பவர்களும் நாளை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றலாம் என்றால் மாற்று கருத்து இருக்கிறதா? உண்மையாக உழைத்தால் உங்களுக்கான அங்கீகாரம் உங்களை தேடி வரும் என்ற இயக்கம் அண்ணா திமுக என்ற ஒரு இயக்கம்தான். சரி, திமுக வளரணும்னா என்ன பண்ணணும்? ஒண்ணு வாரிசு வழி வரணும், இல்லைன்னா செந்தில் பாலாஜியை போல ஊழல் பெருச்சாளியாக இருக்க வேண்டும். அப்படியும் இல்லையா பெண்களை அசிங்கமாக வசைபாட வேண்டும், சமூக வலைதளத்திலோ இந்த மாதிரி மேடைகளிலேயோ வசைபாடணும். அதுல தானே திமுக காரங்க சிறந்தவங்க.
நீங்க நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சைதை சாதிக் அப்படின்ற ஒரு கேவலவாதிகள் என்றுதான் அவர்களை சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான பேச்சாளர்கள் ஆபாசமாகவும் கண்ணியம் இல்லாமலும், பேரறிஞர் அண்ணா கூறினார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற 3 சொற்களை இட்டுச் சென்றார். அதில் கண்ணியம் என்பதற்கு அர்த்தமே தெரியாத கழகமாக இன்று திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், ஏதாவது ஒரு அதிமுக மேடையில் ஒரு பேச்சாளர் கண்ணியமில்லாமல் பேசியதுண்டா? அதை நீங்கள் கேட்டதுண்டா? யாராவது கூறுங்களேன். ஏன்னா கூற முடியாது. அவ்வளவு கண்ணியமான இயக்கம் அதிமுக இயக்கம். அப்படி கண்ணியமாக பேசிவிட்டு வீடு வீடு செல்வதற்குள் அடுத்து நீக்கம் என்ற ஒரு செய்தி வந்திருக்கும். அதுதான் இந்த இயக்கம். நாங்களும் வசைபாடுவோம், ஆனால் கண்ணியமாக வசைபாடுவோம். கருணாநிதி குடும்பத்தை திட்ட வேண்டுமா? இந்த திட்டுகிறேன் கேளுங்கள். கருணாநிதியே குடும்பமே, சமுதாயத்தில் நீங்கள் ஒரு ஆஷாட பூதி. ஆஷாட பூதி என்றால் வஞ்சகர் என்று பொருள். ஆன்மீகம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் பிரேமானந்தா, தீவிரவாதம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒசாமா பின்லேடன், வரலாறு என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் எட்டப்பன், நட்பு என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் புரூட்டஸ், நடத்தை என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் பச்சோந்தி, மோசடியில் மாயாவி வீரப்பன், கொள்கையில் கம்சன், குணத்தில் கடுந்தேல், பாலில் கள்ளிப்பால், நெல்லில் பதர். இதுதான் எங்களுடைய கண்ணியம். இதில் ஏதாவது ஆபாசம் இருந்ததா? இதுதான் எங்கள் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த கண்ணியம். இதை கேட்டாவது திருந்துங்களடா மடையர்களா என்று கூறி, ஏன்னா தலைவர் ஒழுங்கா பேசினாதானே தொண்டை ஒழுங்கா பேசுவான். உதயநிதி என்ற உதவாநிதி தானே கூறினார். எடப்பாடியார் எப்படி முதல்வரானார்? தவழ்ந்து முதல்வரானார் என்றார். நான் இந்த மேடையில் கூறுகிறேன், எடப்பாடியார் தவழ்ந்துதான் முதல்வரானார். முட்டாள் பயல்களா, அவர் தவழ்ந்ததால் தானடா 11 மருத்துவக் கல்லூரிகள் இன்று தவழ்ந்து எழுந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அவர் தவழ்ந்ததால் இன்று 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து பல்வேறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கனவு நிறைவாகி இருக்கிறது. அவர் தவழ்ந்ததால் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று உருவாக்கப்பட்டுள்ளது. அவர் தவழ்ந்ததால் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. சரி, அவர் தவழ்ந்தார், முதல்வரானார்னு சொன்னீங்க. சரி, 2021 நீங்க ஆட்சிக்கு வந்தீங்களே, தவழாம கூட்டணியை அண்டி பிழைத்து ஆட்சிக்கு வந்தீர்களே, என்ன செஞ்சீங்க? 2021 என்ன செஞ்சீங்க? 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்க. அதுவும் 2 வருஷம் கொடுக்காம 3வது வருஷம் தகுதி வாய்ந்த பெண்கள்னு உருட்டி அதுவும் போயிடுச்சு. நீட் ஒழிப்பு அப்படின்னு சொன்னீங்க, நீட் ஒழிப்பே இங்கு ஒளிஞ்சே போயிடுச்சு. அடுத்து வேற என்ன சொன்னீங்க? மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் இங்க மண்ணா போயிடுச்சு. எதுவுமே பண்ணல. நான் திருத்தணியில பேசுறதுக்கு அறிவிப்பு வந்த உடனே என் மனசுல தோணுன ரெண்டே விஷயம் என்ன தெரியுமா? இதை பேசியே ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். கடந்த ஒரு மாசமா எல்லோருடைய மனதையும் உலுக்கிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதாவது திருத்தணியில் ஓடும் ரயிலில் சூரஜ் என்ற வடமாநில இளைஞர் வெட்டப்பட்டான். அந்த வீடியோவை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அலங்கோல ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது திருத்தணி என்ற ஆன்மீக பூமிக்கு கரும்புள்ளியாக இருக்கிறது. இதற்காகவே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது விஷயம், ஒரு பள்ளியினோட சுவர் இடிஞ்சு விழுந்து அந்த மாணவன் இறக்குறான். இது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கண்டிஷன்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்களா, கண்டிஷன்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்கடான்னு கூவுறாரு. அவரோட கண்டிஷனை அவர் ஃபாலோ பண்ணியிருந்தா இந்நேரம் அந்த உயிர் தப்பிச்சிருக்கும். இது என்ன சொல்றதுன்னே தெரில. தன்னுடைய அந்த மகனினுடைய அந்த தந்தையாருக்கு அரசு வேலை கொடுத்துட்டா அந்த மகனோட உயிர் திருப்பி வந்துருமா? இந்த இரண்டு விஷயங்கள் எனது மனதை மிகவும் உலுக்கியது. இது திருத்தணி என்ற ஆன்மீக பூமிக்கு உண்மையிலேயே கரும்புள்ளிதான். இந்த இரண்டு விஷயத்திற்காகவே திருவள்ளூரில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த ஆண்டு மட்டுமல்ல எந்த ஆண்டும் திமுக என்ற தீய சக்தி ஆட்சிக்கே வரக்கூடாது என்றபடியாக நீங்கள் உறுதிமொழி ஏற்க வேண்டும். இதுல ஒரு டயலாக் அடிக்கிறாரு நம்ம பொம்மை முதல்வர், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு. தமிழ்நாடு போராடாது முதல்வர் அவர்களே, தமிழ்நாடு போதைக்கு அடிமையாகும் அப்படின்னு சொல்லுங்க. தமிழ்நாடு வெல்லாது முதல்வர் அவர்களே. இப்படி கேவலமாக ஆட்சி செய்தால் தமிழ்நாடு விளங்காமல் போகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் எங்கு பார்த்தாலும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், சமவேளைக்கு சம ஊதிய போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணி நிரந்தர கேட்டு போராட்டம், நர்சுகள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், ஜாக்டோஜியோ போராட்டம். பொய்யை சொல்லிவிட்டு தேர்தலில் ஆட்சியை 2021 ஆட்சியை பிடித்துவிட்டு எதையுமே செய்யாமல் இப்படி தலைகுனிந்து இருக்கிறீர்கள். இன்னும் 2 மாதங்கள் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக எல்லோருக்குமாக அண்ணா திமுக என்ற பேரியக்கம் ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு முன்னெடுப்பாக புரட்சி தமிழர் அவர்கள் 5 திட்டங்களை வாக்குறுதிகளாக கொடுத்துள்ளார்கள். நமது நண்பர் ஏற்கனவே அதை பத்தி சொல்லிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து தாய்மார்கள் கிட்ட நம்ம தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்க ஒருத்தர் நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு சிஎம் ஆக போறாராமா. இதுல என்ன கூத்து அப்படின்னா, நண்பர் சொன்ன மாதிரி புரட்சி தலைவரை அவரை புரட்சி தலைவர் என்று தானாக தன்னை நினைத்து கொண்டிருக்கிறார். அது புரட்சி தலைவரின் படத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. எங்க அப்பா சொல்லி நான் கேட்டிருக்கேன், புரட்சி தலைவர் அவர்கள் வீடு வீடாக சென்றார், தெரு தெருவாக சென்று. ஏனென்றால் அருப்புக்கோட்டை என்ற தொகுதியில் முதல் முதலாக வெற்றி பெற்று முதல்வரானார். முதல்வரான தொகுதி அருப்புக்கோட்டை தொகுதி. அருப்புக்கோட்டையை சேர்ந்தவன் நான். அப்போதே இப்போ கேட்கும் போது எங்க அப்பா சொல்றாரு, அவர் வீடு வீடா போனார்ரா, என்னடா இவர் என்னடா இது எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பனையூர்லயே உட்கார்ந்துட்டு இருக்காரு, இதெல்லாம் வேலைக்காகாதரா அப்படின்னு சொன்னாரு. அதுதான் ஞாபகம் வருகிறது. நீங்கள் புரட்சி தலைவரினுடைய பண்புகள் ஒன்றாவது வைத்துள்ளீர்களா நடிகர் விஜய் அவர்களே? நான் பண்புகளை பட்டியலிடுகிறேன், யாராவது ஒருவர் சொல்லுங்கள் இதில் ஏதேனும் ஒரு பண்பு பொருந்தி இருக்கிறதா என்று. நம் புரட்சி தலைவர் அவர்கள் அறிவின் ஆலயம், ஆலயத்தின் கருவறை, கருவறையின் கடவுள், கடவுளின் அவதாரம், அவதாரத்தின் பொக்கிசம், பொக்கிசத்தின் புனிதம், புனிதத்தின் சொல், சொல்லின் இருப்பிடம், இருப்பிடத்தின் முகவரி, முகவரியின் முதல்வன், முதல்வனின் இலக்கணம், இலக்கணத்தின் வழித்தடம், வழித்தடத்தின் காலச்சுவடு, காலச்சுவட்டின் அரிச்சுவடு, அரிச்சுவட்டின் எழுத்தாளன், எழுத்தாளரின் வழிகாட்டி, வழிகாட்டிய பேரறிஞர், பேரறிஞரின் பேச்சாளர், பேச்சாளரின் பெருந்தகை, பெருந்தகையின் கண்ணியம், கண்ணியத்தின் கடமை, கடமையுடன் கட்டுப்பாடு, கட்டுப்பாட்டில் கழகம், கழகத்தின் புரட்சி, புரட்சியின் தலைவன் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள். சொல்லுங்க, ஏதாவது ஒரு பண்பு பொருந்தி வருகிறதா? நீங்க சொன்னீங்கன்னா நான் பேச்சை அப்படியே நிப்பாட்டிட்டு போயிடுறேன். ஒரு பண்பு கூட இருக்காது. இவர்கள் நாளை தமிழகத்தை ஆளப்போகிறார்களாம். எனக்கு என்ன சொல்லுவதென்று தெரியவில்லை. இதற்கு மேல் அவர்களை பற்றி பேசுவதற்கும் எதுவும் இல்லை என்பதை கூறிவிட்டு, இரண்டே இரண்டு பிம்பங்கள் அதிமுகவின் மீது கட்டமைக்கப்படுகிறது. அந்த இரண்டை மட்டும் சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். ஒன்று, திமுக காரன்ட்ட போய் கேளுங்களேன், நீங்க ஏன்டா ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னுவான். சரி, அதிமுக ஏன்டா ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்பையும் பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னுவான். ஏன்னா அவன் என்ன நாலரை வருஷமா அவனுங்க என்ன பண்ணாங்கன்னு அவனுங்களுக்கே தெரியல. தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. அவனுங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா பாஜக உள்ள வந்துரும். சரி, பாஜக உள்ள வந்துரும்ல. 1999 இருந்து 2003 வரைக்கும் மத்திய அமைச்சரவை, அதாவது பாஜகவினுடைய அமைச்சரவையில் மத்திய அமைச்சர்களாக இருந்தது யார்? திமுக அமைச்சர்களா இல்ல அண்ணா திமுக அமைச்சர்களா? சரி, அதை விட விட்டுருவோம். 4 வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இந்த வருஷம் கிளம்பி போறாரு. சரி, எதுக்குன்னு கேட்டா, நீங்க தமிழக மக்களுக்கு நலனுக்காக போனீங்க? இல்ல இல்ல இல்ல, தான் மகனினுடைய நலனுக்காக போனீங்க. அங்க போய் காலில் விழுந்தீங்களே, தமிழ்நாடு மக்களுக்காகவா காலில் விழுந்தீங்க? தான் மகனினுடைய நலனுக்காக காலில் விழுந்தீங்க. ஆனா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய ஆட்சியில தமிழகத்தினுடைய உரிமைகளை எங்கேயுமே விட்டு கொடுக்கல. 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்துட்டு ஆளுநர் கிட்ட கையெழுத்து வாங்க போறாங்க. பாஜகவினுடைய ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. என்ன செய்யறதுன்னே தெரியல. புரட்சி தமிழருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. சரியாக சிந்திக்கிறார். அரசியலமைப்பு சட்டம் 162B சரியாக பயன்படுத்தி சிறப்பு சட்டத்தை உருவாக்கி 7.5 இடஒதுக்கீடின் மூலம் தமிழ்நாட்டு மாணவர்களினுடைய உரிமையை நிலைநாட்டினார். இதே ஸ்டாலின் தான் துணை முதல்வராக இருந்தபோது டெல்டா மாவட்டங்கள்ல மீத்தேனும் ஹைட்ரோ கார்பன் எடுத்ததற்கு அனுமதி அளிச்சாரு. ஆனா புரட்சி தமிழரினுடைய ஆட்சியில் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அது உருவாக்கப்பட்டது. மேலும் நண்பர் சொன்னது போல இருமொழி கொள்கை என்பதை உறுதியாக நிலைநாட்டினார். தமிழ்நாட்டு நலனுக்காக எப்போதும் துணை நின்ற தலைவர் என்றால் அது புரட்சி தமிழர் தானே தவிர உங்களைப் போல் காங்கிரசுடன் சேர்ந்து நாடகமாடிக்கொண்டிருக்கவில்லை. இன்று சென்னையிலிருந்து நான் வரும்போது பார்த்து கொண்டிருந்தேன், மொழிப்போர் தியாகிகளுக்கு பொதுக்கூட்டமாம். சரிடா, திமுக நடத்துது, யாரை எதிர்த்துடா நடத்துறீங்க அப்படின்னா திரும்பிக்கிறாங்க. எப்படி திரும்பிட்டு காங்கிரஸ் எதிர்த்து நடத்துறோம் அப்படின்றாங்க. சரி, யாரோட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னா காங்கிரஸோட தான் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கொள்கை கூட்டணியா அது? நாங்கள் ஒருபோதும் சொன்னதில்லை கொள்கை கூட்டணி என்று. இது தேர்தலுக்காக வைக்கப்பட்ட கூட்டணி. சரி, நீங்க கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்களே, ஹிந்தி திணிப்ப காங்கிரஸ் ஆதரிக்குது, அப்ப நீங்களும் ஆதரிக்கிறீங்க தானே அர்த்தம், ஏமாத்து வேலை தானே இது. சரி, கச்சத்தீவை வந்து கொடுத்தது காங்கிரஸ், அப்ப அது உங்க கொள்கையா? சரி, அதையும் விட்டுருவோம். இலங்கையில தமிழ் மக்களை அழித்த போது அதற்கு துணை நின்ற காங்கிரஸ் தானே இவங்க, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, அது உங்களுக்கு கொள்கை முரணா தெரியலையா? இவர்கள் செய்வது எல்லாமே செய்வது ஒன்று சொல்வது ஒன்று என்பது போலதான் இருக்க செய்யும். நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 4 ஆண்டு காலம் வேதனையில் இருக்கிறார்கள். நான் உண்மையில் மனதார சொல்லுகிறேன், 2021இலிருந்து பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தோர் தன் குழந்தை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாயிடக்கூடாது என்ற பயத்துடன் தான் இருக்கிறார்கள். ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தோர் தன் குழந்தை போதை பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது என்ற நிலையில் இருக்கிறார்கள். அந்த நிலை இன்னும் 2 மாதங்களில் நீங்க போகிறது. புரட்சி தமிழர் அவர்கள் முதல்வராக ஆட்சி கட்டிலில் அமரப்போகிறார். அதற்கான உறுதிமொழியை இந்த திருத்தணி மண்ணில் நான் எடுக்கிறேன், நீங்களும் எடுங்கள். 2026 மட்டுமல்ல, 3026 ஆனாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தி தமிழகத்தில் ஆட்சியில் அமரவே கூடாது என்ற உறுதிமொழியை தயவு செய்து எடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வீர்கள் என்று கூறி, இறுதியாக ஒன்று, சாட்டை எடுத்து இந்த நாட்டை திருத்து, இளந்தலைமுறை தனி நீ வழி நடத்து, தீமைக்கெதிராய் நானும் வருவேன் தனி ஒருவனாய் முன் முன் படையெடுத்து என படையெடுக்க ஆரம்பித்து விட்டார் புரட்சி தமிழர் அவர்கள். அவரோடு சேர்ந்து களை எடுப்போம் இந்த தீய சக்திகளை. நாளை நமதே, இனி ஒவ்வொரு நாளும் நமதே, 2026 கோடை நமதே, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் நமதே என்று கூறி, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று கூறுங்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பேச்சாளர் சிவசங்கர் அவர்கள்.